எனக்கு சமைக்கவே தெரியாதுப்பா, நான்வெஜ்ஜே தெரியாதுப்பான்றவங்க கூட இந்த மெத்தடில் சிக்கன் தொக்கு செஞ்சு பாருங்கள். ஈஸியாக ஆயிரும். எல்லோரும் சூப்பர்னு கைத்தட்டுவாங்க. கடாயில் தேவையான அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுட்டு பட்டையும் கிராம்பும் போட்டு ஒரு பொரிய விட்டுருங்க. இப்போ பொடி பொடியாக நறுக்கி வச்சு சின்ன வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து ரொம்ப வதங்கணும்ல இல்லை, கண்ணாடி பதம் வந்தால் போதும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் இஞ்சி பூண்டு விழுதையும் சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிடுங்க. இஞ்சி பூண்டு விழுது வந்து நான் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இந்த கிளைமேட்டுக்கு இந்த இஞ்சி மிளகு பூண்டு காரம் இதெல்லாமே வந்து நம்மளோட த்ரோட்டுக்கு கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும். ஸோ இதெல்லாமே நல்லா வதங்கினதும் இதில் நான் முக்கியமாக தக்காளி சேர்க்கவே இல்லை. தக்காளி சேர்க்காம தான் செஞ்சுருக்கேன். 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு கறி மசாலா தூள், ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு குழம்பு தூள், இதெல்லாமே சேர்த்து வெங்காயத்தோடு நல்லா வதங்கி விட்டது. இப்போ அலசி வச்சுருக்க கறியை ஒன்றா சேர்த்துக்கோங்க. நான் 1/2 கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். இதை நான் நல்லா மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இதோட அந்த மசாலாவோட ஒரு கறியை வந்து ஒரு பெரட்டு பெரட்டிடுங்க. கறியோட வந்து கலர் மாறணும். கறி வந்து அந்த ஒயிட் கலரில் வெந்து வர மாதிரி இருக்கும்ல, அந்த டைமில் தான் நம்ம தண்ணியெல்லாம் ஊற்றணும். தண்ணி வந்து இதுக்கு ரொம்ப சேர்த்துக்க கூடாது. ஸோ அடி பிடிக்காமல் மசாலாக்குள்ளே கறியை வந்து கிளறி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ கறி வதங்குறதுக்கு தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துருக்கேன். கல்லுப்பு சேர்த்து ஒரு கிளறு கிளறி விட்டுக்கோங்க. எப்பயுமே வந்து லாஸ்ட்டாக தான் கருவேப்பிலை சேர்க்கணும். ஸோ வதங்கும் போது சேர்த்திங்கன்னா இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெயில் பொரியறதுக்கும் வதங்குறதுக்கும் வித்தியாசம் இருக்கும். இப்போது கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அவ்வளோதாங்க. இது எல்லாமே சுண்டி வந்ததும் நம்ம இறக்கிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இப்போது லைட்டாக கொதிக்கும் போதே ஒரு அரை எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு விட்டுருக்கேன். பார்த்திங்களா, செம்ம டேஸ்ட்டான சிக்கன் தொக்கு ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சப்போர்ட் பண்ணுங்கள்.